ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தப்பு பண்ணுறது எல்லாருமே செய்கிற ஒரு யூஸ்வலான விஷயம்தான். பட் செஞ்ச தப்பை வந்து உணர்ந்து மன்னிப்பு கேட்குறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பும்ரா வந்து செஞ்சுருக்காரு. எப்போதுமே பும்ரா ரொம்ப அளவுக்கு அதிகமாக கோவப்பட மாட்டார், ரொம்ப செலிப்ரேட் பண்ண மாட்டார். ஆனால் வந்து கருண் நாயர் அவர்லாம் வந்து இந்த மாதிரி ஆடுவார் அப்படின்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவர் வந்து பும்ரா ஓவரில் ஃபோரு சிக்ஸ்னு பறக்க விட்டார். அதனால் வந்து பும்ரா அவர் மேலே வந்து கோவப்பட்டு வந்து திட்டியிருப்பார். அதுக்கப்புறம் போட்டி முடிஞ்சு தப்பை உணர்ந்து பும்ரா ஒரு செய்கையை வந்து செஞ்சிருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டி ரொம்ப த்ரில்லாக அந்த மேட்ச் வந்து போணுச்சுங்க. ஏன்னா வந்து கேம் வந்து முழுக்க முழுக்க மும்பை பக்கம் அவங்க பேட் பிடிக்கிறப்ப இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு டெல்லி பேட் பிடிக்கிறப்ப ஃபஸ்ட்டு பால்லே பார்த்தீங்கன்னா மெக்கருக்கு வந்து அவுட் ஆனார். அவர் வந்து அவுட் ஆன பிறகு அப்படியே மேட்ச் வந்து போயிருச்சு, அவ்வளோதான். இவ்வளோ ஒரு இரநூறுக்கு மேலே டார்கெட் இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு பாலே ஒரு பிளேயர் வந்து கோல்டன் டக் அவுட் அப்படிங்கிறப்ப போட்டி முடிஞ்சுது அப்படின்னு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து கருண் நாயர் அதுக்கப்புறம் உள்ளே வந்து செம்ம அதிரடி காட்டினாருங்க. பவர் பிளேலே வந்து பும்ராவை வச்சு செஞ்சாருன்னு தான் சொல்லணும். ஜென்ரலாக மும்பையோட கேம் பிளான் என்னவாக இருக்கும்னா, பும்ராவுக்கு பவர் பிளேயில் ஒரு ஓவர் கொடுப்பாங்க, மிடில் ஓவர்ஸில் ஒரு ஓவர் கொடுப்பாங்க, டெத்தில் அவர் வந்து ரெண்டு ஓவர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட பிளானு. ஆனால் வந்து பவர் பிளேயில் விக்கெட் விழுந்தால் கூட ரன்கள் ஒரு ஓவருக்கு பத்து ரன் அந்த மாதிரி ஆவரேஜில் வந்துட்டுருக்கு. அப்போ வந்து பார்ட்னர்ஷிப் உடைக்கணும், இன்னொரு விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாண்டியா வந்து பவர் பிளேலேயே பும்ராவுக்கு ரெண்டு ஓவர் கொடுத்துருப்பாரு. நாலாவது ஓவர் பும்ரா போட்டிருப்பாரு, ஆறாவது ஓவரும் பும்ரா வந்து போட்டிருப்பாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஓவரில் ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பார் கருண் நாயர் பும்ரா ஓவரில். கடைசி ஓவர் பவர் பிளே கடைசி ஓவரில் பார்த்தீங்கன்னா பும்ரா ஓவரில் பதினெட்டு ரன் வந்து போயிருக்கும். அதில் ரெண்டு சிக்ஸு, ஒரு ஃபோரு, ஒரு டபுள். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா கருண் நாயர் வந்து பும்ராவை டார்கெட் பண்ணி அசால்ட்டாக வந்து அடிச்சிருக்காரு. பும்ரா ஓவரில் ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறதெல்லாம் வந்து கஷ்டம். அதுவும் வந்து ஒரு செட்டில்டு பேட்ஸ்மேன், இப்போ கரண்ட்டாக டி டுவெண்ட்டியில் ஃபார்மில் இருக்க பேட்டர் அடிக்கிறதே கஷ்டம். கருண் நாயர்லாம் வந்து ஒரு டெஸ்ட் பேட்டர் தான். ஏன்னா இவர் வந்து டெஸ்ட்டில் முந்நூறு ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. அப்படி தான் இவரை நமக்கு வந்து தெரியும். ஐபிஎல்லாம் இவர் வந்து பெருசாக ஆடினது கிடையாது, இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து பும்ரா ஓவரில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணார். அதுக்கப்புறம் மேட்ச் அப்படியே வந்து டெல்லி பக்கம் தான் வந்து இருந்துச்சு, ஸ்டெடி பண்ணி கொண்டு போனாங்க. அப்புறம் வரிசையாக விக்கெட் விழுக ஆரம்பிச்சுது. நடுவில் வந்து அஷ்டோஷ் சர்மா, விப்ராஜ் நிகம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்சை வந்து அப்படியே கொண்டு போனாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து பேக் டு பேக் வந்து மூணு ரன் அவுட்டுங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு ரன் அவுட்டு. ஏன்னா மேட்ச் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா டெல்லி பக்கம் வந்து போணுச்சு. அது வந்து எப்போ போணுச்சுன்னா பும்ரா ஓவரில் தான். ஏன்னா வந்து பத்தொன்பதாவது ஓவர் வந்து பும்ரா வந்து வீசுகிறாரு. பன்னெண்டு பந்தில் இருபத்தி மூணு ரன் வந்து அடிக்கணும். முதல் பால் வந்து ரன் வந்து ஓடலை. ஏன்னா வந்து ஆப்போசிட்டில் வந்து நமக்கு ஸ்டார்க்கு தான் வந்து இருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார் அஷ்டோஷ் சர்மா. ரெண்டாவது பந்தில் ஃபோரு, அவர் வந்து ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் மாதிரி வந்து ஒரு ஷாட் வந்து அடிச்சிருப்பார். மூணாவது பந்தில் பேட்டில் பட்டு பேக்கில் போயிருக்கும், லக்கில் ஃபோர் போயிருக்கும். அப்போ பேக் டு பேக் ரெண்டு ஃபோர். அப்போ வந்து கண்டிப்பாக மேட்ச் வந்து திரும்புது டெல்லி பக்கம்னு பார்த்தா நாலாவது பந்தில் வந்து ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணி அஷ்டோஷ் சர்மா வந்து ரன் அவுட் வந்து ஆயிருப்பார். திரும்ப அஞ்சாவது பால், அஞ்சாவது பாலில் குல்தீப் யாதவ் உள்ள வந்திருப்பார். அவரும் வந்து ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணி ஆப்போசிட்டில் ஸ்டார்க் இருக்கார். ஸ்டார்க்கும் ஓரளவு ஃபோர் சிக்ஸ்லாம் அடிப்பார். ரெண்டு ரன் ஓடாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அப்படி பண்ணலை. ரெண்டு ரன் ஓட ட்ரை பண்ணார் குல்தீப் யாதவும். அப்போ ரெ ரெண்டாவது ரன் அவுட்டு. கடைசி பால் பும்ரா வந்து போடுறாரு, மோகித் சர்மா ஃபேஸ் பண்ணுறாரு. ஒரு ரன் தட்டி விட்டு ஓட ட்ரை பண்ணுறாங்க. அப்போ தான் வந்து சாந்தனர் வந்து டேரக்ட் ஹிட் வந்து அடிக்கிறாரு. அப்போ வந்து கண்டினியூஸாக மூணு பாலில் மூணு ரன் அவுட்டு, ஒரு ஓவர் மீதம் இருக்கிறப்பவே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. மும்பை பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து கருண் நாயர் வந்து பும்ரா ஓர டார்கெட் பண்ணி அடித்ததுனால பார்த்தீங்கன்னா டைம் அவுட் சமயத்தில் அதே மாதிரி ரன் ஓடும்போது லைட்டாக பும்ரா மேலே இடிச்சிருப்பார் கருண் நாயர். அதுக்கு சாரியும் சொல்லியிருப்பார். இருந்துமே கூட டைம் அவுட் சமயத்தில் பும்ரா வந்து தன்னோட கோவத்தை வெளிப்படுத்தியிருப்பார், வார்த்தைகளை வந்து விட்டுருப்பார், கருண் நாயர்கிட்ட சண்டை போட்டிருப்பார். பட் வந்து பும்ரா மேலே தான் தப்பு. கருண் நாயர் வந்து இன்டென்ஷனோட எதுவும் பண்ணலை, யதார்த்தமாக பண்ணது தான். பட் தப்பை உணர்ந்த பும்ரா போட்டி முடிஞ்ச பிறகு ரெண்டு காதலையும் வந்து கை வச்சு மன்னிச்சிருங்க, தப்பு என் மேலே தான் அப்படிங்கிற மாதிரி கருண் நாயர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருப்பார். ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணுறது தான் வந்து நல்லது, ஒரு ஆரோக்கியமான cricket டாக வந்திருக்கும். தப்பு பண்ணாலும் தப்பை உணர்ந்து பும்ரா வந்து வெளிப்படையாகவே மன்னிப்பு கேட்டிருக்காரு. நன்றி.